ஓம் சரவணபவா.
நமது வாழ்க்கையில் முயற்சி என்பது முதல் படி, வெற்றிகள் என்பது அடுத்த அடுத்த படிகள், உழைப்பு என்பது வெற்றிப்படிகளுக்கு வேறாக இருப்பது, அதிர்ஷ்டம் என்பது அதுவாக வருவது நம்மிடம் இஷ்டப்பட்டு அதுவாக வருவதால் அதற்கு அதிர்ஷ்டம் என்று பெயர். இதற்கு இறையருளும் நமக்கு அருள வேண்டும். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கந்தப்பெருமான் நமக்கு சொந்த பெருமானாக இருந்து அருள்பாலிப்பார்.
நேரம் சரியில்லை, நாள் சரியில்லை என்று சொல்லக்கூடாது. நாம் பிறக்கும்போது நேரம் காலம் பார்த்து நாம் பிறந்ததில்லையே. நமக்கு நாளும் ஒன்று செய்யாது, கோளும் ஒன்று செய்யாது. குமரேசன் இரு பாதமும் பற்றினால் அடியேன் உணர்ந்தேன். உணர்வின் வெளிப்பாடே இந்த பதிவு.
நமது வாழ்க்கையில் பிரபஞ்சம் கூறுவது, நீங்கள் கேட்டதை நான் கொடுக்க தயாராக உள்ளேன், ஆனால் நீங்கள் கேட்பதை பொறுத்தே அமையும். நிலைகள் இரண்டாக உள்ளது. வேகமாக பெறும் நிலை அசுர நிலையாகும். காலத்தோடு கடந்து சென்று பெறும் நிலை இறைநிலையாகும். இந்த இறைநிலை நிலைத்து நிற்கும். அசுரநிலை வேகமாக வந்து வேகமாக சென்றுவிடும் என்று உணர்த்துகிறது. எந்த நிலை வேண்டும் என்று பிரபஞ்சம் நமக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கின்றது. அதனால் நாம் முருகன் அருளால் இறைநிலையோடு சென்று இறைநிலையாக நின்று நாம் வாழ்வாங்கு வாழலாம்.
நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் அவன் அருளால் என்று பணிவுடன் பணிந்தால் நாம் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பாக அமையும். ஏனென்றால் அவன் அருளால் அவன்தாள் வணங்கி செய்வதால் நமது எண்ணங்கள் போலவே எல்லாமே சிறப்பாக அமையும். காலமும் நேரமும் கைகோர்க்கும் என்று அருளப்படுகின்றது. ஒவ்வொரு செயலுக்கும் இறையருள் செயல் நிற்கும். வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு சிறு வித்தியாசம் மட்டும்தான் உண்டு. நம்மால் முடியும் என்று முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அதுவே வெற்றி படிகளாக மாறும். ஆனால் நம்மால் முடியுமா என்று நினைத்து
பயணம் செய்தால் அந்த பயணம் பயம் கலந்த மனநிலையை ஏற்படுத்தும். அதுவே நமது வெற்றியை தடுக்கும் மாபெரும் ஆயுதமாக மாறிவிடும். அதனால் எந்த சூழ்நிலை வந்தாலும் எனது முயற்சியை நான் கைவிட மாட்டேன் என்று முயற்சித்தாலே வெற்றி நமதாகும். வாழ்க்கையில் தடைகள் பல வரலாம். நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதேபோல் நம்மிடம் இருந்து தட்டி பறிக்க சில கூட்டங்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாமல் துணிந்து நிற்க வேண்டும். நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படிகளாக மாற எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் முன்னிற்கும் என்று நாம் நம்ப வேண்டும். நமக்காக படைக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் யார் தடுத்தாலும் நிற்காமல் வந்து சேரும். ஆனால் நமக்கானதாக இல்லை என்று நாம் நினைத்தாலே நாம் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் விலகிவிடும். இதில் இறையருளோடு பயணம் செய்தால் மட்டுமே நாம் விலகிவிடும் என்று சொல்வது கூட நம் விருப்பத்திற்கு ஒரு வாய்ப்பளிக்கும். பொருட்கள் எனது என்று உரிமை கொண்டாடுவது மனித வாழ்க்கையில் இங்கு இயல்பு. இது கலியுக தர்மம் என்று சொல்லப்படுகின்றது நாம் வாழும் வாழ்க்கைக்கு. ஆனால் சிலர் இங்கு ஏதும் எனதில்லை, எல்லாம் அவன் அருளியது என்று சொல்வார்கள். சிலர் அவன் அருளால் கிடைக்க பெற்ற பிச்சை என்று சொல்வார்கள். இது இறைநிலை என்பார்கள், இறைநிலை தர்மம் என்பார்கள். நாம் எந்த நிலையில் உள்ளோம் என்பது நமக்கு நாமே தெரியும் என்று இது உணர்த்துகின்றது. சோதனைகள் கடந்தால் மட்டுமே நாம் சாதனைகளை படைக்க முடியும். சோதனை என்பது நமக்கு இறைவன் அளிக்கும் ஒரு பரீட்சை. இந்த பரீட்சைக்கு சரியான விடையை நாம் அளித்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். அதற்கு அவன் அருள் துணை கட்டாயம் நமக்கு தேவை. நிச்சயமாக வெற்றி பெறலாம். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன்.